Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் டீ கடை வெங்காய வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். டீ கடை வெங்காய வடை செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அது கூட தேவையான அளவு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு பிஞ்ச் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே திரிஞ்சு வரும், அதனால தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காய வடையை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவும் நம்ம எண்ணெயில் சேர்த்து வடையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான டீ கடை வெங்காய வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.